கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முட்டம் ஹார்பர் தான் போயிட்டு இருக்கோம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பார்த்து வீடியோ என்ஜாய் பண்ணுங்கள்.
வண்டி உள்ள விட்டுருவோம், வெளியில ரோட்டில் விட்டா போதும். அந்த இதில் விட்டு.
இதுதான் முட்டம் ஹார்பரோட என்ட்ரன்ஸு. நம்ம பைக்கை வந்து வெளியில் விட்டுட்டு உள்ளே போகலாம். வெளியில் விட்டாச்சு வந்து நம்ம டிக்கெட் எடுக்க வேண்டாம். உள்ளே கொண்டு போனால் பத்து ரூபா டிக்கெட் எடுக்கணும். அதனால் வண்டியை வெளில விட்டுட்டு நம்ம போயிடலாம். நீங்கள் யாராவது வெளில வந்தீங்கன்னா பத்து ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு நீங்கள் உள்ளே போங்க. அதுதான் பைக்கு சேஃபு. நாங்கள் உடனே வீடு எடுத்துகிட்டு கிளம்புறதுனால வெளியில் விட்டுட்டு போகிறோம்.
வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மக்கள் யாருமே வரமாட்டான்னு நினச்சி வந்தோம். கூட்டம் தாறு தாறுமாறான கூட்டம். இப்போ நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்க கூட்டம் வந்து மீன்லாம் பிடிச்சிட்டு வந்து அந்த அங்கே தான் வைப்பாங்க. வச்சு வந்து ஏலம் முடிப்பாங்க. இது வந்து ஏலம் முடிக்க வந்த மக்களோட கூட்டம். வாங்க அப்படி உள்ளே போய் பார்ப்போம் எப்படி என்ன ரேட்டில் இருக்குது. நெய் சித்திரை ஒன்று ரேட்டு குறைஞ்சிருக்கா இல்லைனா பழைய மீன் தான் ரேட்டு கூடுதலாக இருக்கா அப்படின்னு போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், நம்ம இப்போ வெளியில் பார்த்தோம்ல, அங்கே வந்து அங்கே ஏலம் விடுவாங்க. ஆனால் வந்து அதோட பெரிய ஏலம் இங்கே உள்ளதான் நடக்கும். எல்லாம் பெரிய பெரிய மீன், நல்ல டேஸ்டியான மீன்னா இதுதான். இதெல்லாம் வந்து வேறு கேரளா வெளியில் போகுது. இருபத்தி நாலு மணி நேரம் இங்கே வேலை நடந்துகிட்டே தான் இருக்கும். இல்லை போட்டு கீழே வந்து ரூம் இருக்கும், அதுக்குள்ளே தான் மீன் இருக்கும். உள்ளே ஒரு அஞ்சு பத்து பேர் இருப்பாங்க. உள்ளே இருந்து குவாரி மேலே எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொண்டு வருவாங்க. வாஷ் பண்ணி நேராக ஏலத்துக்கு போயிட்டு. இதெல்லாம் வந்து வேஸ்ட்டு மீன், ரொம்ப டேமேஜ் ஆகிருக்குது. மொத்தமாக என்ன செய்வாங்கன்னா இந்த வேஸ்ட் எடுக்கக்கூடிய கம்பெனி இருக்கும், இந்த கோழி பண்ணை அந்த மாதிரி நிறைய கம்பெனிலாம் வரும். மொத்தமாக அங்கே கொடுத்து விட்ருவோம். இப்போ நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இந்த போட்டுக்குள்ளே நம்ம போக போகிறோம். மொத்தமாக உள்ளவே பார்க்கலாம். நிறைய போட்டுருக்கு. எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்த மீன். நிறைய பேர் வந்து காலத்தை போயிட்டு இன்னைக்கு காலத்தை போயிட்டு நைட் வருவாங்களும் இருக்காங்க, ஒரு வாரம் முடிச்சிட்டு வருவாங்களும் இருக்காங்க, ரெண்டு வாரம் முடிச்சிட்டு வருவாங்களும் இருக்காங்க. இங்கே வந்து எடுக்க வர்றது வந்து உள்ளூர் மக்கள் மட்டும் மீன் ஏலம் எடுக்க வர்றது கிடையாது. நிறைய வந்து வெளி மாநிலத்தவங்க தான் இங்கே வந்து ஏலம் எடுக்க வர்றது. இப்போ குறைஞ்ச ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா இல்லை ஒரு ஐநூறுரூவா கொண்டு வந்தாலே முட்டை ஹார்பரில் வந்து நம்ம ஏலம் எடுத்துகிட்டு போகலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷான மீன் தான் கிடைக்கும். இப்போ பார்த்து வாப்பா, போன போயிடும், பார்த்து வா. மேலே இருக்க வந்து ஃபுல்லாக தோடு ஓட ஓடு உள்ளதான் வந்து மெயின் மெயின் ஐட்டமே இருக்குது. இது வந்து சூப்பராக இருக்கும். கூட்டு சாப்பிட்டது சூப்பராக இருக்கும், குழம்பு வைக்கிறது சூப்பராக இருக்கும். எப்படினாலும் சாப்பிடலாம், பொரிச்சும் சாப்பிடலாம், குழம்பு வச்சும் சாப்பிடலாம்.
வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதை வந்து அதுக்கு ரொம்ப வேக வைக்கக்கூடாது. நார்மலாக இப்போ எப்படி சொல்றது, இப்போ உடனே நம்ம சமைச்சு சாப்பிடணும்னா இந்த மீனை எடுத்துகிட்டு போகலாம். இதை க்ளீன் பண்ண மட்டும் தான் டைம் ஆகுமே தவிர மற்றபடி எந்த டைமே ஆகாது. சமைக்கலாம் உடனே ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இதெல்லாம் ரெடி பண்ணி நம்ம சமைச்சிடலாம். அதுமாதிரி சூப்பராக இருக்கும். ரொம்ப சத்துள்ள மீனாக இருக்குது. இதான் வாங்குங்க. ஸ்பைஸ் போட்டோன்னா என்ன பழைய மீன் அந்த மாதிரி நிறைய பேர் யோசிப்பாங்க. பழைய மீனே கிடையாது, எல்லாமே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன். வேற ஸ்டேட்டு போகிறனால கெடாமல் இருக்கணும்ல, அதுக்காண்டி தான். வெளியிலே எடுத்துட்டு இருந்தேன். அண்ணன் சொல்லுவாங்க எவ்வளோ இருந்தால் வெளியில காணிப்பா, உள்ள காணி, உள்ளதான் மேட்ரே இருக்கு. வாங்க மீன் ஸ்டோர் பண்ண இடம் எல்லாமே பார்க்கலாம் வாங்க.
இது எல்லாமே வந்து ரூமு. இங்கே பாருங்க, ஒவ்வொன்றா ஒவ்வொரு ஒரு ரூம் மாதிரி இருக்கும். இதேமாரி நிறைய பாக்ஸ் இருக்கும். ஒவ்வொரு சைடும் அடைப்படைப்பாக கொடுத்து இது ஃபுல்லாக வந்து மீன் ஆயிரும். மொத்தம் இப்போ நிறைய வகை மீன் மாட்டுச்சுன்னா ஒவ்வொன்றா ஒரு இதில் போடுவாங்க. அதேமாரி ஒரே வகை மீன்லேயே நிறைய மாட்டுச்சுன்னா மொத்தமாக ஃபில் பண்ணிடுவாங்க. முடிஞ்ச அளவு இது இது ஃபுல்லாக நிறைஞ்சாலுமே பிரச்சனை இல்லை, எல்லா இடமும் ஃபில் பண்ணிடுவாங்க. போகும்போதே வந்து ஐஸ் ஸ்டோர் பண்ணிட்டு போகிற இடம் இதுதான். நம்ம இந்த உள்ள என்ட்ரான்ல ஒவ்வொரு ரோ ரோ ரோவாக இருக்குல்ல, இது ஃபுல்லாகவே ஐஸாக தான் இருக்குமா. இப்போ எல்லா ஐஸுமே மீன்லாம் பிடிச்சிட்டு வந்தோம்னா எல்லாம் வெளில எடுத்தாச்சு. தலை அதை ஓப்பன் பண்ணுங்க இருக்கா. இப்போ உள்ள இன்னொரு ரூம் இருக்குது, அதுக்கும் ஃபுல்லாகவே ஐஸாக தான் இருக்குது. இதெல்லாம் வந்து ஐஸ். அடுத்தது மீன் பிடிக்க போகிறதுக்கு வந்து போட்டு வச்சுருக்காங்க. பாருங்க, இதுதான் ஐஸ் ஸ்டோர் ரூம் எப்படி இருக்குன்னு. இங்கே தான் மீன் பிடிப்பாங்க. மீன் மட்டும் இல்லாமல் இங்கே தான் ஐஸ்லாம் ஸ்டோர் பண்ணி கொண்டு போவாங்க. பாருங்க, நண்டு. நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்தனால எல்லாமே எடுத்தாச்சு. அவங்க மார்னிங்கே வந்திருப்பாங்க. என்ன தெரிஞ்ச ஒரு அஞ்சு நாலு மணிக்கெல்லாம் வந்திருப்பாங்க. எல்லாம் உள்ளே இருக்க மீன் எல்லாம் வெளியில் எடுத்து ஏலத்து விட்டுருப்பாங்க. இப்போ நம்ம லேட்டாக வந்தனால நல்ல வேளை இப்போ ஒரு ஏழு மணி இருக்கும். ஏழு மணிக்கு வந்தனால தான் இவ்வளோ மீனை பார்க்க முடியுது. என்ன ஒரு எட்டு ஒம்பது மணி வந்திருந்தால் ஒன்றுமே இருக்காது. போட்டு மட்டும் தான் நிற்கும். போட்டை மட்டும் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு போயிருக்க முடியும். இன்னொரு நாள் வந்து கிளியராக ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே காமிச்சு தரேன். உள்ளே இருக்க மீன் மீன் கரெக்டாக உள்ளே என்ட்ராகும் போதே வந்து மீன் தான் ஃபுல்லாக இருக்கும். அது எடுக்க ஸ்டார்டிங்ல இருந்து முடிய வரையும் நான் எல்லாமே காமிச்சு தரேன். அப்புறம் எவ்வளோ பெரிய நண்டுன்னு பாருங்க. பாருங்க நண்டோட பெருசு. இவ்வளோ எல்லாம் ஃபுல்லாக நண்டு தான் இருக்குது. இங்கே பாருங்க, எவ்வளோ எவ்வளோ பெரிய நண்டுன்னு பாருங்க. இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது அந்த நண்டெல்லாம். நம்ம எல்லாம் பார்க்க எல்லாம் சின்ன பீ நண்டு மேற்பட்ட நண்டு. இந்த மேற்பட்ட பெரிய நண்டுலாம் வாங்கினா ஹார்பர் வாங்க. இதெல்லாம் மோஸ்ட்லி வந்து எக்ஸ்போர்ட் தான் பண்ணுவாங்க. பாருங்க இந்த மீன் எப்படி இருக்கு. இதே மாதிரி நிறைய மீன் இருக்கு. வாங்க, சும்மா சுற்றி பார்க்கணும்னு வராதுங்க. குறைஞ்ச ஒரு ஐநூறுரூவா கொண்டாங்க. மீன் பார்த்த மாதிரியே இருக்கும். வாங்கிட்டு போய் வீட்டில் சமைச்சனால சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். வாங்க, இனி அப்படியே மெல்ல வெளியில் போவோம். செட்டப் எல்லாம் பாருங்கள். ஒவ்வொன்றா போகும்போது ஃபுல்லாகவே இது ஃபுல்லாகவே ஐஸ் ஆயிரும். வரும்போது இது ஃபுல்லாகவே மீன் ஆயிரும். இப்போ நம்ம பார்த்தோம்ல, இது வந்து நம்ம பார்க்கறது வந்து என்னடா எல்லாமே வித்தியாசமாக இருக்குது அந்த மாதிரி தெரியும். கண்டிப்பாக வந்து எவ்வளவோ பைசா செலவழித்து மீன் பிடிக்க போவாங்க. கூடி போகக்கூடிய எல்லா மீனவர்களும் வந்து நிறைய மீன் கிடைக்கணும். நிறைய பேருக்கு வந்து சில டைம் வந்து மீனே கிடைக்காது. ஒரு லட்ச ரூபாய் நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோம், ஒரு ஒரு லட்ச ரூபா போட்டிருக்காங்கன்னா சில பேருக்கு வந்து போட்ட பைசா கூட எடுக்க முடியாது. கடன் எடுத்திருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நம்ம வெளிலேருந்து பார்க்க மீன் தொழில் பண்ணாதவங்களை தவிர வெளியிலேருந்து பார்க்க என்ன நினைப்பாங்கன்னா, அவங்களுக்கு என்னப்பா மீன் பிடிக்க போகிறாங்க, இவ்வளோ பெரிய போட்டு வச்சிருக்காங்க, எவ்வளோ சொல்லுவாங்க. ஆனால் வந்து செலவு வந்து மீன் பிடிக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ எனக்கும் தெரியாது. என் கூட வந்து நிறையா மீன் பிடிக்கக்கூடிய நிறைய நண்பர்கள்லாம் படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க தான் சொல்லுவாங்க நிறைய செலவாகும், இது நாங்கள் இவ்வளோ கடன் எடுத்திருந்தோம். மீன் மீன் கிடைக்கும் போது கிடைக்கும், எல்லா வாட்டியும் கிடைக்காது. அவங்க பின்னால் வந்து கழுவுறாங்க. மீன் மீன்லாம் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்கல்ல, முதல்ல எல்லாமே க்ளீன் பண்ணிடுவாங்க. க்ளீன் பண்ணிட்டு தான் ஐஸே அடை அடைப்பாங்க. அதனால் வந்து போரோடி மீனவர்களுக்கு எல்லாமே வந்து நிறைய மீன் கிடைக்கணும். ஏன்னா அவங்களும் வந்து எவ்வளோ உழைக்கிறாங்க.
ஒரு நடுக்கடலில் வந்து மீன் பிடிக்கிறாங்கன்னா பாருங்கள், எதையுமே யோசிக்காம, அவங்க உயிரை கூட யோசிக்காம அவங்க வந்து உயிரை பணையம் வச்சு தான் மீன் பிடிக்கிறாங்க. அது வந்து சும்மா கிடையாது. நம்ம இப்போ ஒரு இந்த போட்டுக்குள்ளே சும்மா நிற்கக்கூடிய போட்டுக்குள்ளே இருந்தால் கூட தலையெல்லாம் கறக்குது. நடுக்கடலில் ஃபுல்லாக ஒரு வாரம் ரெண்டு வாரம் உள்ளே இருப்பாங்க. ஃபுல்லாக உழைக்கணும் வீட்டுக்காக. இந்த மாதிரி தான். பாருங்க மீனவர்களோட வாழ்க்கையை மட்டும் பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்கன்னு அதை பாருங்க. இதெல்லாம் வந்து பார்க்க நல்லா இருக்கும். இந்த கரண்டாக அந்த சுச்சுவேஷனில் இருந்தால் மட்டும் தான் தெரியும் அதோட வலி எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு. பார்க்கவும் எல்லாமே சொல்லிடுவோம், என்ன மீன் பிடிக்க தானே போகிறாவோ அந்த மாதிரி இதுன்னு. ஆனால் நடுக்கடலில் வந்து மீன் பிடிக்கும்போது காற்று புயல் எவ்வளோ இருக்கும் எல்லாம் பரவாயில்ல. இருக்குது எழுபது சப்ஸ்கிரைபர், அதில் நாலு பேர் யூடியூபர்னு சொல்ல. அதான் சின்ன சின்ன போட்லாம் போகுது பாருங்க. இதெல்லாம் பெருசு. இந்த ஒரு போட்டோட விலை எவ்வளோனா குறைஞ்ச ரெண்டு கோடி ரூபா ஆகும். இங்கே பாருங்க, போட்லேயே பழுதாச்சு. சாப்பிடுறது எல்லாமே இங்கே தான். வெளியில தான் பார்த்தோம், இன்னும் உள்ளே போய் பார்ப்போம். ஓட்டோடைய இடத்துல இருந்து எல்லாமே பார்க்கலாம் வாங்க. செருப்பு செருப்பு தெரியாம போட்டு வந்துட்டோம். செருப்பை இங்கேயே கலத்தி வெளியிலே கலத்தி போட நல்லது, கலத்தி போட்டுருவோம். இது வந்து அவங்க இருப்பாங்க ஃப்ரீ டைம்ல இருக்கிறது. ஃப்ரீ டைம்லனா இங்கே கரையில ஒதுக்கி விட்டு இருக்க மாட்டாங்க, நடுக்கடல்ல இருக்கிறது. ஃபன் பண்ணக்கூடிய டைம், ஸ்டே பண்ணது, ரெஸ்ட் எடுக்கிறது எல்லாமே இங்கே தான். இங்கே பாருங்க, அவங்க கொண்டு போகிற திங்ஸ் எல்லாம் வைக்கிறது எல்லாமே வச்சிருப்பாங்க. சின்ன சின்ன பெட்ஷீட்டு, அது மாதிரி நிறைய திங்ஸ் இருக்கும். அந்த மளிகை சமைக்கக்கூடிய பொருள் எல்லாமே இங்கே தான் இருக்கும். இப்போ போட்டு கரையை நிற்கனால இனி அடுத்த ஃபில் பண்ணணும்ல, போகிறதுக்கு ஃபில் பண்ணணும்ல, அதுக்காக வந்து எல்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க. போட்டு கிளம்பும் போது ஒரு நாள் வருவோம், அப்போ பாருங்க என்னென்ன இருக்குன்னு. ஏ அப்படி ஓட்டோடைய சைடு இருக்கு பாருங்க. இது வந்து போட்டு ஓட்டோடைய இடம். பார்க்கும்போது சின்ன இந்த கார் ஓட்டமே தான் இருக்கு. ஆனால் கார் ஓட்ட கார் ஓட்ட தெரிஞ்சோடனே இது ஸ்டியரிங் பார்க்க கார் ஓட்ட ஸ்டியரிங் மாதிரி இருக்கு. பிடிச்ச வந்தோன்னு ஓட்டிலாம் நினைக்காங்க.
ஓட்டிடலாம்.
பார்க்க தான் இப்படி இருக்கு. இந்த மேட்டர் நிறைய இருக்குங்க. இருங்க, இதெல்லாம் என்னென்னு தெரியாது. உடனே ஓடி வந்துடும். ஏன்னா கார் ஓட்ட தெரியும், லாரி ஓட்ட தெரியும், நானும் போட்டு ஓட்ட போறேன். நீ போகலையோ. இது வந்து கிச்சனு. இங்கே பாருங்க, இது வந்து அவங்க சமைக்கிறது.
இது
இதில் தான் வந்து இந்த மளிகை சாமானம் இங்கே இருங்க, உப்பு வத்தல் எல்லாமே இருக்குது, எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லாம் சமைக்கக்கூடிய நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளோட அவங்க நிறையா போய் ஜாலியாக சமை சமைக்கிறாங்க. ஃபுல்லாக இங்கேருந்து எல்லாமே கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா வர எவ்வளோ நாள் ஆகும் தெரியாது.
அதான் இதான் அரிசி.
அரிசி நம்ம எங்கே இருக்கோன்னா போட்டுக்குள்ளே எப்படி சமைக்கிறாங்க என்னென்ன எப்படிலாம் கேட்டோம். அப்போ அந்த அண்ணன் சொன்னாங்க, எல்லாமே காமிச்சு தந்தாங்க. எல்லாமே இருக்குது, வத்தல் இருக்குது, மல்லி இருக்குது, சமைக்கக்கூடிய என்னென்ன பொருள் உண்டோ அதுவும் எல்லாமே கொண்டு போயிடுவாங்க. ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், என்னென்ன தேவை இருக்கோ எல்லாமே கொண்டு போய் சமைச்சு சாப்பிடுவாங்க. பரவாயில்ல, ஒரு ஏதோ வெளியிலேருந்து பார்க்கும்போது போட்டு மாதிரி இருக்கு. ஆனால் வந்து உள்ளே வந்தால் ஒரு வீடு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. இங்கே இருங்க, ரைஸு சாப்பாடு இருக்குது, போட்டில் சாப்பாடு, குழம்பு குழம்பு மீன் மீனை பாருங்க, ஒவ்வொரு மீன் துண்டையும் பாருங்க.
ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு வேணுண்டா? நானூத்தம்பது நானூத்தம்பது
ஆயிரத்தி நூறு, நூத்தம்பது, ஆயிரத்தி நூத்தம்பது, ஆயிரத்தி
மூவாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் கேட்டு வேணுண்டா? அறுநூறு அறுநூத்தம்பது எழுநூறு எழுநூறு எழுநூத்தம்பது எண்ணூறு ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரத்தி எண்ணூறு வேணுண்டா? நூறு ரூபாய் நூறு ரூபாய் நூறு ரூபாய் நூறு ரூபாய் ரெண்டு பேர் நூறு ரூபாய் ரெண்டு பேர் நூறு ரூபாய் ரெண்டு பேர் நூறு ரூபாய் ரெண்டு பேர்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐம்பது, அறுநூறு, அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, எழுநூத்தி ஐம்பது, எண்ணூறு, ரெண்டாயிரத்தி எண்ணூறு, எண்ணூத்தி ஐம்பது, தொள்ளாயிரம், ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது, மூவாயிரம் ரூபாய், ஐம்பது, மூவாயிரத்தி ஐம்பது, மூவாயிரத்தி ஐம்பது, மூவாயிரத்தி ஐம்பது மேல இருக்காது, நூறு, மூவாயிரத்தி நூறு, மூவாயிரத்தி நூறு மேல, மூவாயிரத்தி நூறு, மூவாயிரத்தி ஐம்பது எடுக்க சுசீலா என்னன்னா ஆயிரம் தொள்ளாயிரத்தி மேல இருக்காது, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி மேல இருக்காது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது, மூவாயிரம் ரூபாய், மூவாயிரம் ஐம்பது, மூவாயிரத்தி ஐம்பது, மூவாயிரத்தி ஐம்பது மேல மூவாயிரம் ரூபாய் கத்திரினா.
வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆயிரத்தி அறுநூறு கொடுத்துடா.
ஏழாயிரத்தி ஐநூறு அறுநூறு எழுநூறு ஏழு எண்ணூறு ஏழாயிரத்தி எண்ணூறு ஏழாயிரத்தி எண்ணூறு எண்ணூறு வேணுண்டா?
மேலும் நினைக்காது. ஆ ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது மேல ஆயிரத்தி அறுநூத்தி.
ஏழாயிரத்தி எண்ணூறு ஏழு எழுநூறு.
கடைசியாக நம்ம மீன் வாங்கியாச்சு. எண்ணூறுரூவா நண்டு நண்டு ஏலம் முடிச்சிருக்கோம்.
உயிரோட இருக்கு, காலை கொதறிடும்.
உயிரோடி தான் இருக்குது. எல்லாம் கீரையும் கை கால் ஆட்டிட்டு கிடக்கு. நண்டு ஏலம் முடிச்சிருக்கா தான் மீன் மீன்லாம் கழுவாங்க. மீன் கழுவுது. அப்புறம் வந்து நம்ம கை கால் முதல் எல்லாமே கை கழுவிடலாம். போகும்போது ஃப்ரெஷ்ஷாக போகலாம்.
வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து அங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள்ட்ட வந்து இன்டர்வியூ எடுக்கணும் அப்படின்னு நினச்சி நான் ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டேன். யாருமே வந்து தரல, கூச்சப்படுறாங்க, தம்பி இல்லை கேமராவில் பேச ஒரு மாதிரி இருக்குது. அப்போ நான் கேட்டேன், அண்ணா நீங்கள் எதுக்காக பயந்துருக்கீங்களா கடலில் இருக்கும்போது? அப்போ அவங்க சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, தம்பி நான் வந்து ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி நான் போயிட்டு இருக்கும்போது ஒரு புயலில் வந்து சிக்கினேன். அப்போ நான் என் உயிர் பேரை நினச்சி பயந்தேன். நான் அப்போ வந்து என் உயிர் பேரை நினச்சி பயப்படல, நான் இறந்த அப்புறம் என் ஃபேமிலி யார் பார்ப்பா அதை நினச்சி நான் பயந்தேன். நான் மட்டும் கிடையாது, மீன் பிடிக்க போகிற எல்லா மீனவர்களுமே அவங்க ஃபேமிலியை நினச்சி மட்டும் தான் பயப்படுவாங்க. நம்ம இன்னொரு விஷயம் சொன்னாங்க, மீன் பிடிக்க போகிறோன்னா குறைஞ்சது ஒரு போட்டில் வந்து பதினஞ்சுலேருந்து இருபது பேர் வரைக்கும் போகிறோம். ஆனால் இன்னைக்கு பாதிக்கு பாதி பத்து பேர் வந்து நம்ம மக்கள் போகிறாங்கன்னா மற்றபடி இருக்கக்கூடிய பத்து பேர் வந்து வேறு ஸ்டேட்டில் உள்ளவங்க தான் மீன் பிடிக்க வராங்க. இது வந்து ரொம்ப வருத்தம் அளிக்குது தம்பி அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு இப்போ என்னோடய பார்வையில் என்னென்னா, நம்ம வந்து வேறு ஸ்டேட்டில் இருக்கவங்களுக்கு வந்து நம்ம வேலை கொடுக்குறோம், அது வந்து ஒரு சந்தோஷமான விஷயந்தான். இன்னொரு பட்சத்தில் வந்து மீன்பிடி தொழிலில் மட்டும் இல்லை, எல்லா தொழிலையுமே வந்து நம்ம மக்கள் வந்து குறைஞ்சிட்டே வரோம். அது ஏன்னு தெரில, அது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. அது அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம வேலை கொடுக்குற சந்தோஷம் தான், இருந்தாலும் நம்ம இதை நம்ம என்னையுமே விட்டு கொடுக்கக்கூடாது.